Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாய் வீட்டு ஸ்பெஷலான ஒரு சிக்கன் தக்கடி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தக்கடி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் பச்சரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணியை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து முக்கால் டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்து ஒன்றும் அதிகம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டியை வச்சு மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவில் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம மாவு கை பொறுக்கிற சூட்டில் இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து தான் இப்போ கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவுலேருந்து கொஞ்சம் உருண்டை எடுத்து இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் உருட்டி எடுத்துதான் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து திக்கடி செய்ய நானூறு கிராம் சிக்கனை இந்த மாதிரி போன் இல்லாமல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அஞ்சு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நாலு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பட்டை, நாலு லவங்கத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாவும் சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாவும் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருள்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து ரெண்டு பிஞ்சில் மல்லித்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம கழுவி வச்ச சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் சேர்த்து தக்கடி செய்யறதுனால இன்னும் கூடுதலாக கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படி குக் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சிக்கன் இருக்கிற தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போது கடாயில் பாதியளவு தண்ணியை சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி சிக்கன் நல்லா பாதி அளவு வெந்து வரட்டுங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம சிக்கன் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ண திக்கடியை சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி அப்படியே மூணு நிமிஷம் குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு பவுலில் கொஞ்சம் மாவை சேர்த்து தண்ணி இதில் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். அடி கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்காமல் நம்ம திக்கடியும் பாதியில் வெந்து வந்துருச்சு. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. இப்போ மறுபடியும் மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தண்ணி பாதியில் வற்றி வந்துடுச்சு. நம்ம திக்கடி நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்ச மாவு சேர்த்து திக்கடியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம திக்கடி நல்லா கெட்டிப்பட்டு வந்துடுச்சு. நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லியை தூவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான பாய் வீட்டு ஸ்பெஷலான சிக்கன் திக்கடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்டான திக்கடி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.